anaimalai புலிகள் காப்பகத்தில் மழைக்காலத்திற்கு முந்தைய கணக்கெடுக்கும் பணிகள் துவக்கம். இன்று துவங்கி ஏழு நாட்கள் நடைபெறுகிறது. ஆனைமலையை அடுத்த anaimalai புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட பகுதியில் யானை, வரையாடு, மான், புலி, சிங்கவால் குரங்கு உள்ளிட்ட அரிய வகை பாதுகாக்கப்பட்ட வனவிலங்குகள் உள்ளன. anaimalai புலிகள் காப்பகத்தில் பொள்ளாச்சி கோட்டத்திற்குட்பட்ட உலாந்தி, பொள்ளாச்சி, வால்பாறை மற்றும் மானாம்பள்ளி ஆகிய வனச்சரகங்களில் தேசிய புலிகள் காப்பக ஆணைய வழிகாட்டுதலின்படி மழைக்காலத்திற்கு முந்தைய வன உயிரின கணக்கெடுக்கும் பணிகள் இன்று துவங்கி வரும் பதினேழாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறுகிறது. இதில் நேற்று வனச்சரக களப்பணியாளர்களுக்கான அறிமுகம் மற்றும் புத்தாக்க பயிற்சி அட்டகட்டி வன உயிரின வேளாண்மை பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை வனப்பகுதியில் வனவிலங்குகளை கணக்கெடுக்கும் பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. முப்பத்தி இரண்டு சுற்றுகளாக அறுபத்தி இரண்டு நேர்கோட்டு பாதையில் கணக்கெடுக்கும் பணியில் நூற்றி எண்பத்தி ஆறு களப்பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். விலங்குகளின் எச்சம், காலடித்தடம் மற்றும் கண்ணெதிரே தென்படும் விலங்குகளின் எண்ணிக்கை அடிப்படையிலும் ஜிபிஎஸ் கருவி மூலமாகவும் கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. முதல் மூன்று நாட்கள் மாமிச உண்ணிகளும் அடுத்த மூன்று நாட்கள் தாவர உண்ணிகளும் கணக்கிடப்படும். அனைத்து களப்பணியாளர்களின் அறிக்கைகளையும் ஆராய்ந்த பின்பு மொத்த வனவிலங்குகளின் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என எட்டு மணி அளவில் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.